சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. அதிமுகவில் ஒன்றிணையும் நான்கு பெரிய தலைவர்கள், எடப்பாடி எடுக்கும் அதிரடியான முடிவு, ஆட்சியை கைப்பற்றுவதற்கு இது வந்து ஒரு அஸ்திரமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயன்படுத்துவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இதை பற்றி தான் இந்த காணொலியில வந்து பார்க்க போறோம். திமுகவை வீழ்த்துவதற்கு எடப்பாடி செய்யும் ஒரு முக்கியமான அஸ்திரம். இதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அரசியல் அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல், அதாவது சிஎம் எலெக்ஷன் மிக முக்கியமான எலெக்ஷனாக பார்த்தீங்கன்னா நம்முடைய அதிமுகவுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா படுந்தோல்விக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றியை காண வேண்டும் எடப்பாடி தலைமையில் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கட்சி மும்முரமாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில அதிமுக வெற்றி பெறுவதற்கு என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜி இருக்கு, குறிப்பாக திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் அதிமுக என்னெல்லாம் பண்ண வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து விதமான ஸ்ட்ராட்டஜியும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் கரு கரைத்து குடித்து கொண்டிருக்கிறாராம் நம்ம எடப்பாடி பழனிசாமி. குறிப்பாக இந்த தொகுதியில யாரை நிறுத்தினா வெற்றி பெற முடியும், இந்த தொகுதியில் அதிமுகவுக்கு எத்தனை வாக்குகள் இருக்கு அப்படின்ற ஒரு சர்வே கணக்குகள் எடுத்துக்கொண்டிருக்கிறாராம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வாக்குறுதிகள், பொய்யான திமுக கொடுத்த பொய்யான வாக்குறுதிகளை அனைத்தையும் பார்த்தீங்கன்னா பட்டியலிட்டு மக்களிடம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து சொல்லிட்டு வராரு. அந்த வகையில் இப்போ வந்து புதிய அஸ்திரமாக பார்த்தீங்கன்னா அதிமுகவை ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அதிமுக இருக்கக்கூடியவர்களாம் எழு எழுந்த ஒரு கருத்துல இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முன்வைக்கிறார், அதிமுகவை மீண்டும் ஒன்றிணைப்போம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அதில் பார்த்தீங்கன்னா நான்கு பெரிய தலைவர்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். அதாவது ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன், அதுக்கப்புறம் செங்கோட்டையன், இவர்கள் நால்வரும் பார்த்தீங்கன்னா மீண்டும் அதிமுகவில் இணைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக வந்து சொல்லப்படுகிறது. இந்த அஸ்திரத்தை பயன்படுத்துவாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்துதான் பார்க்க வேண்டும். ஆனால் ஒரு கட்டத்தில் இவர்களை வந்து திமுகவின் பி டீம் என்று வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து நிறைய இடங்களில் பேசியிருக்கிறாரு. இவர்களை வைத்து மிகப்பெரிய வந்து காயை நகர்த்துவதற்கான தந்திரமான செயலை வந்து செய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமாக பார்த்தீங்கன்னா இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. ஆனால் கிட்டத்தட்ட இவர்கள் இணைப்பு என்பது இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இவர்கள் வந்து இணைந்தால் அதிமுக வந்து திமுகவை வீழ்த்தி விடலாமா அப்படின்ற மாதிரி சொல்லுங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். இது போல சுவாரஸ்யமான அரசியல் நிகழ்வுகளை நீங்கள் தினசரி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம்.